சிக்கன் வாங்கினா ஒரே மாதிரி ஸ்டைலில் குழம்பு வைக்கிறீங்களா? நான் சொல்கிற மெத்தடில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இந்த குழம்பு வச்சா ஒரு தட்டு சாதம் பத்தாதுங்க. இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி சில பொருட்களை வறுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சோம்பு இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 கிராம்பு எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 பட்டை வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து இதுக்கு சேர்க்க வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு 2-3 அளவுக்கு சில்லு அளவுக்கு நான் தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து ஒரு 7 நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம் சிம்லேயே வச்சு. நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து டேஸ்ட்டுக்காக ஒரு 5 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதிலே இஞ்சி பூண்டு போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். பேஸ்ட்டாக இருந்தால் தனியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் குழம்புல. இப்போ நல்லா திக்காக இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். 2 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஒரு ஸ்பூன் நான் இப்போ போட்டுக்கிறேன். நிறையா தான் போட்டிருக்கேன். வெங்காயமும் நல்லா சீக்கிரமாக வதங்கி வரும். இப்போ அடுத்ததாக வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்தரைச்ச குழம்பு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட் வந்து வித்தியாசமாக தெரியும், நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா அந்த மாதிரி வறுப்பட்டதுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவுக்கு நல்லா எலும்பு சிக்கனாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இதே ஸ்டைலில் நாட்டுக்கோழியில் கூட பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டு சிக்கனை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கணும். அப்போ தான் அதோடைய கவுச்சி ஸ்மெல் எல்லாமே போகும். இப்போ ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து மல்லித்தூளும் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு ஜீரகம் வேறு சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப காரமாக இருக்கும். அதனால் மிளகாய் தூள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனை வந்து நல்லா இந்த மாதிரி எண்ணெயிலே வச்சு நல்லா அடி கொடுத்து கிளறி கிளறி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வதக்கும் போது உங்கள் குழம்பு நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா குழம்ப வந்து நல்லா சுருள சுருள வதக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து நான் பூண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து இதில் வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சு, ஆனால் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா குழம்பு திக்னஸாக இருக்குது. நான் வந்து 3 பேர் சாப்பிட்றது அளவுக்கு பண்ணுறேன். அதனால் இந்த திக்னஸ் எனக்கு போதும். உங்களுக்கு இதை விட வந்து தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு சரியாக ஒரு 17 நிமிஷம் வேக விடணும். மீடியம் டு ஹையில் வச்சு சிக்கன்லாம் நல்லா வெந்து வரணும் இல்லையா, அதுக்காக நல்லா அடிக்கடி வந்து இந்த மாதிரி எடுத்து கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த குழம்பு கொதிக்கும் போது பக்கத்து வீட்டு வரைக்கும் நல்லா ஸ்மெல் போகும், வாசனை போகும். சிக்கன் சூப்பராக வெந்துருச்சு. இதை வந்து சாதம்காக நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பரோட்டாவுக்கெலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் சிக்கன் குழம்பு நல்லா வறுத்து அரைச்சி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
மீன் குழம்புனா யாருக்கும் பிடிக்காமே இருக்காது. எத்தனையோ விதத்தில் மீன் குழம்பு பண்ணுவாங்க. ஆனால் நான் சொல்கிற மெத்தடில் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். Hello friends, welcome to zana's recipes. இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாங்க. இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு, நம்ம செய்கிற அளவு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். இப்போ இது கூடவே ஒரு 3 ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி பழம் 2 வந்து எடுத்திருக்கேன். மீன் குழம்பு கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும், அதுக்காக தக்காளியையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த சமயத்தில் ஒரு அரை ஸ்பூன் நல்லா காரமான மிளகாய்த்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. நான் சேர்த்துருக்க மிளகாத்தூள் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போது இதெல்லாமே நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த வெங்காயம் தக்காளி டிஸ்டர்பன்ஸ் பண்ணவே பண்ணாது. இப்போ நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் இதில் இருக்கக்கூடிய அந்த மீதி இருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையுமே கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பேனை வந்து அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ அடுத்ததாக இதில் வந்து 3 சில்லு அளவுக்கு தேங்காவும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். தேங்காவை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்கான பேஸ்ட்டாக கொர கொரன்னு இல்லாமல் நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம குழம்பு பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து பெரிய அகலமான கடாய் வச்சுட்டு அதில் 5 ஸ்பூன் போல் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், வெந்தயம் எல்லாமே சின்ன டீஸ்பூனில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துடலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லாத மீன் குழம்பா, அதனால பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெஷ்ஷாகவே. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஆயிலே வச்சு வதக்கி எடுத்துடலாம். இப்போ மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்பவே காரமாக இருக்கும், அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். காரம் இல்லை அப்படின்னா நீங்கள் கூட கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட்டை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இது ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சதுனால இது ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. இப்போ நல்லா வேக வச்சுட்டு இது போல் மிக்சி ஜாரையும் அலசி தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க.
இப்போ குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும், திக்னஸாக வேணுமா தண்ணியாக வேணுமான்னு பார்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
குழம்புக்கு
தேவையான அளவுக்கு கல் உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து நல்லா கரைச்சி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது புளி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பை வந்து நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. குழம்புல இருக்க அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா இந்த மாதிரி வெந்து வரும். 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா எந்த மீனாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முரல் மீன் வந்து சேர்த்துருக்கேன். அதாவது மூக்கு மீன் சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஒரு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ நான் சேர்த்துருக்கேன். குழம்பு வந்து எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுங்கிறத ஃபஸ்ட்டே நம்ம முடிவு பண்ணிட்டு தான் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. இப்போது மீனை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம் அடி கொடுத்து. இப்போ மறுபடியும் மூடி வச்சு சரியாக ஒரு 12 நிமிஷம் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கணும். அப்பப்போ இடையிடையே திரும்பி திரும்பி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சரியாக ஒரு 13 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது தான் மீனில் இருக்க கெட்ட பாக்டீரியெல்லாம் செத்து போயிட்டு மீனும் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இப்போ நம்மளுக்கு குழம்பு ரெடியாக இருக்குது. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுட்டிங்கன்னா நல்லா செட் ஆகி வந்துடும். இதை நல்லா கொதிக்க கொதிக்க சாதத்துக்கு கூட இந்த மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ பிரமாதமான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், அடிக்கடி இதை மாதிரி தான் செய்வீங்க. இது
கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் சிக்கன் மட்டன் குழம்புகள்லாம் தூக்கி சாப்பிட்ற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு கிரேவி பார்க்கலாங்க. இதை வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்தா கறி குழம்பு செஞ்சியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொருட்களை வறுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம்,
ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு, கிராம்பு, பிரியாணி இலை, ஒரு 4-5 முந்திரி பருப்பு, கல்பாசி, பட்டை எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நம்ம கரம் மசாலாவுக்கு சேர்க்குற பொருள் தான். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்ல ஒரு கடாயில் மிதமான ஹீட்டில் வச்சு சும்மா ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக வறுத்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பொடியாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் அதிகமாக அரைச்சி கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா கறி குழம்பு கிரேவி எல்லாம் செய்கிறீங்கன்னா இதை தாராளமாக போட்டுக்கலாம். இதை வறுக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதே மெத்தடில் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். இப்போது நல்லா பொடியாகவே அரைச்சிட்டேன். இப்போ இது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயத்தை 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் நல்லா திக்காக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்ததாக குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க அடுப்பில். இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க, நல்லாயிருக்கும். தேவையில்லை அப்படின்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க ஆயிலை. இப்போது ஆயில் நல்லா சுட்டதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துடலாம். நல்லா ஏற்கனவே வெந்ததுனால சூப்பராக டக்குன்னு வெந்து வந்துடும். உங்களுக்கு ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள்.
இப்போது இந்தளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் பாருங்கள், நான் மசாலா ரொம்ப சேர்க்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டே நிறைய மசாலா வறுத்து போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் மிளகாய்த்தூள் மட்டும் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நான் ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி பழத்தை நல்லா இந்த மாதிரி அரைச்சி பியூரி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து வெங்காயம் தக்காளி எதுவுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாது, அப்படியே நம்மளுக்கு கிரேவியாக கிடைக்கும். தக்காளியே நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு 2லேருந்து 4 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வதக்கிட்டே இருங்க. ஆயில் பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் கருப்பு கொண்டக்கடலை வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு 8 மணி நேரம் தண்ணியில் மட்டும் ஊற போட்டு வச்சுருந்தேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ தண்ணியில் ஊற போட்டிருந்தா தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும், இல்லைனா ரொம்ப சீக்கிரம் வேகாது. கொண்டக்கடலையை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தண்ணி சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் இந்த அமௌண்ட்டுக்கு நான் போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு வந்து கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணியை வந்து கம்மியாக ஊற்றுங்க. குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி கூட ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் மட்டும் ஊற்றிருக்கேன். இந்த கிரேவி வந்து சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சாதத்துக்காக தான் செய்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து விசில் போட்டுடலாம். விசில் வந்து நான் எத்தனை வச்சுருந்தேன்னா 4லேருந்து 5 விசில் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தம்மெல்லாம் அடங்கி போனதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா திறந்து பாருங்கள். அப்போ தான் அந்த கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக வெந்து வரும். எந்த அளவுக்கு சூப்பராக கிரேவி மாதிரி இருக்குது பாருங்கள். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, அதே மாதிரி பூரிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாவுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. திறக்கும் போதே கம கமன்னு வாசனையாக இருந்துச்சு. இந்த குழம்பு வச்சா எவ்வளோ சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். சமைக்க நேரமே இல்லையா? ஒரு முறை இந்த மாதிரி சிக்கன் வாங்கினா சிக்கன் சோம்பேறி குழம்பு இதுக்கு பேரே. இந்த மாதிரி குழம்பு செய்யுங்க. 10 நிமிஷத்தில் குக்கரில் சட்டு சட்டு 4 விசிலில் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். Hello friends, welcome to zana's recipes. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே 3 தக்காளி பழம் இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி 1/2 இன்ச் அளவுக்கு, இது கூடவே ஒரு 10 அளவுக்கு பூண்டு வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம இதில் டேரெக்டாக சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு கொத்து அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, டேஸ்ட்டு நல்லா தூக்கி கொடுக்கறதுக்காக 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க.
கூடவே வந்து மல்லித்தூள் வந்து குழம்பு திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்கிறது எல்லாமே ஒரு அரை கிலோ சிக்கனுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம செய்கிறோம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி வழுவழுன்னு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், சட்னி மாதிரி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்மளுக்கு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. அடுத்து என்ன, சட்டு சட்டுன்னு குக்கரில் தாளிக்க வேண்டியதான். ஒரு குக்கரை வந்து சூடுபடுத்திட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரியாணி, பட்டை, கிராம்பு, கல்பாசி, கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளை போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை போட்டு எண்ணெயிலே பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனிங்கன்னா இந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு தக தகன்னு வந்துடும். இப்போது நல்லா வந்துருச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போது இது வந்து நல்லா பச்சை ஸ்மெல் போயிட்டு நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு சிக்கனை வந்து நல்லா கழுவி இந்த மாதிரி வச்சுருக்கேன். அதை வந்து டைரெக்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சமைக்க டைம் இல்லை அல்லது வேலைக்கு போகிறோம், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே சமையல் முடிக்கணும் அப்படிங்கிற டைம்லலாம் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு முந்திரி பருப்புலாம் போட்டு அரைச்சிருக்கிறதுனால. இப்போது கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி ஆயிலே வச்சு கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டினதுக்கப்புறமா உங்களுக்கு தண்ணி அளவு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கிட்டு குக்கரை வந்து மூடி போட்டு விசில் விட்டுடலாம். எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லி நீங்களே பார்த்தீங்க இல்லையா? இதை வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக போட்டு எப்பவும் குழம்பு வைக்கிற மாதிரி தாளிக்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இப்போது குக்கரை மூடி போட்டு விசில் போட்டேன். ரெண்டே ரெண்டு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு குழம்பு கம கமன்னு மணக்கிற குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டு பிரமாதமாக இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ட்ரை பண்ண வேண்டிய ஒரு குழம்புங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோம்பேறி சிக்கன் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இதே மாதிரி ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.